ஆதியாந்தமும் இல்லாத நாயகா
அருள்வாயங்கள் தாயகா
கோடி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே.
கோடி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே.
நாதரூபமே
நாதரூபமே
எனும் நவிலும் ஓங்காரமே.
நாதரூபமே போற்றி வாயமென நவிலும்
அம்பிகை தேவா,
அன்பர்கள் தேவா,
அம்பிகை மற்றும் தேவா, அன்பர்கள் இதய ஜீவா, ஆதாரமும் பாதாரமே அமைதி எனவும் ஆனந்த வாழ்வு தர
ஆடி அருணமும் இல்லாத நாயகா
அருள்வாயங்கள் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் எண்ணெஞ்சல் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகுலி ஆண்ட குருமணி தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க. தீமைகளை விலகி நன்மைகளை பிறக்க அசுரழைத்து தேவர்கள் வாழ்விக்க எம் அவதரிக்கப்பட்டோம். காசிபெரும் மாயன் அசுரப்பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்திலிருந்து மனிதனுடைய சொரூபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்கமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டு திருடி அஜமிக நத்திரப்பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய நான்கு பேரும் ஆணவம் இருந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதீச்சை நோக்கி சென்று சிவர் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்களை உதவி செய்தார். அவர்களும் சிவர் நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களும் சூரபத்மனோ சிவர் நோக்கி கடும் தவம் இருந்து நீட்டிகும் வாழவும் 1008 அன்னங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேறி வரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும், ஆகையால் வேறு ஏதேனும் சிறிதிருக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக்கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் 33 கோடி தேவர்களின் சிறையடைத்தான். இந்திரனோ சூரபத்மன் வைத்து பூலகம் ஒளிந்து கொண்டார். இந்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடு மீறும் அரும் உப்பும் ஒப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்த விழா ஒரு குமரன் தன்னை நீதல் வேண்டும் நின்பால் நினைய நிகர்க்க என்று ஈசனிடமிடு. ஈசனு அருமுருவாகி அனதைய விடவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்று ஜோதி பிரம்பதொரு மேனியாக்கு கருணைகுரு முகலாரும் கரங்களை 12 கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன். உதித்தன் உலகம் என்று என தண்ணி சிமெண்டிலிருந்து 6 தீப்பொறிகளை அவதரித்தேன். இந்த 6 தீப்பொறிகளை வாய்பவன் கையிலிருந்து கொண்டு சரவண பைகள் வளர்ந்திருக்கும் தாமரை சிறுக்கு இந்த 6 தீப்பறிகளும் 6 குழந்தைகள் அவர் பெற்றது. இந்த 6 குழந்தைகளை கார்த்திய பெண்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் 6 குணங்கள் ஆகும். தேவர்கள் வேண்டுகோள்படி அசுரர் அளிக்கும் பொருட்டு என் அன்னை பராசரின் சக்திகளை பயன்படுத்தி முதலில் தாரணையும் சிங்கமுகத்தில் செய்தேன். பின்பு சூரபத்ம பொருடு அவனோ கடல் நடுவை வீர மகேந்திரபுரி என்று செய்திருந்தான். பின்பு அவர்ண பொருடு அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரமாக மாறுகின்றான். யாமு என் அன்னை பராசரியை சக்திகளை பயன்படுத்தி மரத்தின் வைத்து மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தனிகாசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அந்தரமும் என்னை காண வரும் பக்தர்கள் வந்து சென்றால் கூட நாரதர் வருஷம் காணவில்லை. யார் இவர் பின்னே மணி ஓசை ஒரு முன்னே என்பதற்கு நாரதர் வருகிறார். பின்னே அவரை காண முடிக்கிற முன்னே நாரதரை சந்திப்பதற்கு முன்பதாக அவை மூதாட்டின் கோயில் முதுகிறது. அவையை சந்தித்த பிறகு நாரதை சந்திக்கலாம்.
தனியான தமிழ் மோகம் கொண்டவா,
தமிழ்
இது தனியழகான படை வீடு கொண்டவா,
பாடும் பணி ஒன்றே போதும்,
முருகாவினை வந்து எவ்வாறு இணை வந்து சேரும்
உமை பாடும் பணி ஒன்றே.
போதும். முருகா என் பெருமானே, ஞான வண்டிதா கதிர்வேலா கார்த்திகேயா சரவணா ஷடாச்சரா, உம்மைக்கான இந்த கிழவி ஆவலோடு வந்திருக்கிறேன். அடியவளை ஆட்கொள்ள வேண்டும் வேலா.
வருக வருக. குலோத்துங்கச்சோழனின் செருக்கி அடுக்கி அவ்வையே வருக.
முருகா
கம்பத்தின் மேல் கட்டப்பட்டிருந்த பொற்கிழி தங்களுடைய இனிய கானத்தினாலே அடுத்த அவ்வையே வருக வருக.
எம்
4 கோடி பாடலை 4 வரியில் அடுக்கி அவ்வை பிராட்டியே வருக வருக வருக. தங்கள் வரவு நல்வரவாகட்டும் அவ்வையே, நலம் தானே
முருகா, உன்னருளால் நலமாக இருக்கிறேன் ஆண்டவா.
அவ்வையே? அன்று சிறு பாலகனாக இருக்கின்ற பொழுது கனிக்காக கோபித்துக் கொண்டு செல்லுகிற வழியில் என்னை தடுத்து நிறுத்துவதற்காக எத்தனையோ குரல்கள் ஒலித்தாலும் யார் சொல்லியிருக்கும் நிற்காத நான் தங்களுடைய தமிழ் சொல் கேட்டு நின்றேன்.
எம்பெருமான்,
அன்று என் கோபத்தை தணிப்பதற்காக தாங்கள் பாடிய பாடலை, அன்று என்னை ஆசுவாசப்படுத்துவதற்காக தாங்கள் பாடிய பாடலை இன்றும் மீண்டும் மறுமுறை தங்கள் திருநாவால் பாட வேண்டும். அது என் செவி வழியே என் உள்ளம் குளிர கேட்க வேண்டும். எனக்காக மீண்டும் மறுமுறை அந்த பாடலை பாடுவீர் அவ்வையே?
யான் செய்த பாக்கியம் பாடுவது மாத்திரம்தானே. நான் எனக்குள் இருந்து என்னை பாட வைப்பவனே நீ அல்லவா பழனி ஆண்டவா. முருகா ஞான ஒன்றுதா முருகா, ஞானப்பழத்தை பிழிந்தி முருகா பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்தி முருகா பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ஞானப்பழத்தை பிழிந்து விஷம் அன்பினோடு நாள் உணவும் கொடுத்த நல்ல குருநாதர் உனக்கென்ன விதத்தை நானே வதங்கினான். அப்பனித்தரையும் தரவில்லை ஆதலால் முருகா உனக்கு சாரமறு குறையும் உள்ளதோ. சக்தி வடிவேலனும் சக்தி மயில் ஏறினும் என் முருகா உனக்கு குறையோ உளதோ. உளதோ ஏன் இப்படி கோவணத்துடன் தண்டு கொண்டு இங்கு ஆண்டியானா முருகா இப்படி கோவணத்துடன் தண்டு கொண்டு இங்கு ஆண்டியா எனது வினை பிடிபடவும் எனது வினை பிடிபடவும் இங்கு நீ படி படி இருக்கலாம். அப்பராம் அம்மையாம் என்னவும் எண்ணினேன் வருவையொரு பழனி வாழ்க்கையோ சரணம் விளங்கும் சங்கரன் தண்டபாணி என் தண்டபாணி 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 தெய்வமே. பழனியப்பா ஞானப்பழனியப்பா தமிழ் ஞானப்பழம் நீயப்பா.
பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ்நாடு பழனியப்பா.
சபைதானில் சபைதானில் குருவாகி குலகோட்டு
பழனியப்பா ஞான பழனியப்பா
தமிழ் ஞானப்பழம் நீயப்பா.
நெற்றி
கார்த்திகை பெண்பாளுண்டார்
திரு கார்த்திகை
யானை திருமேனி ஒரு பேரு
தமிழோடு பழனியப்பா.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு சாரும்
ஊரோடு பேரோடு உறவோடு சுகமோடு உற்றார்கள் உண்டு.
நீர் கொண்ட மேகங்கள் நின்றாதோ கையிலையில் நீராத இடமும் உண்டு.
நீர்கொண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலேயே நீ இடமும் உண்டு.
தாயுண்டு மனமோடு தாயுண்டு மனமோடு அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு.
தத்துவம் சொல்லவும் அவையே ஆடுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி.
ஆடுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி.
ஆடுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி.
மாறுவது மனம் கூறுவது இனம் தெரியாத முருகனானி.
ஏறுமையில் ஏறி ஈசனிடமானே, ஏறுமையில் ஏறி ஈசனிடமானி இன்முகம் பார்த்தவானி. இதற்கு கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாய். முருகா, உனக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்யவே என் இளமையை வேண்டாம் என்று உன் அண்ணன் கணபதியிடம் முதுமையை வேண்டி பெற்றவள் நான். அடியவளுக்கு ஒரு வரம் தருவாயா?
என்ன வர வேண்டும் அவ்வையே?
மீண்டும் பிறவாத வரம். அடியவள் பிழையால் பிறந்து விட்டால் உன் திருவடியையும் மறவாது இருக்க வரம்.
இந்த பூமி உள்ளவரை தங்களுடைய தமிழும் கவியும் பாடலும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கட்டும். தங்கள் விருப்பப்படியே நடைபெறட்டும்.
பிறவால் வரம் வேண்டும். பிழையாலே நான் மீண்டும்
கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்னோன்றி மூத்த குடிப்பிறந்த தமிழ் இன தலைவா தங்கமயில் ஏறி தருணிங்க போல் மடக்க பறக்கின தானே எனது வேளா கடுகாசல கந்தா அடியே நாரத மகர்ஷி அன்போடு
வருக வருக.
அருமை.
கழகத்தின் பிரபலமே வருக, கானத்தின் இருப்பமே வருக. வீணையும் இசையும் விலங்கின குரலும் தேனின் மணிய வாய் சேர்ந்த ஒளிபடர்ந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் உன்னதி வருகை. கழகமே உலகம் என்று பொது நேரத்திற்காக தன்னை ஏற்படுத்த கலைவான் புரவர் வருகை, காருணி சிலர் வருகை. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கும் முன்பாக கானம் பாடி தங்களுக்கு அடியேனும் காணத்தாலே வரவிருக்க வேண்டும் எண்ணத்தோடு
இங்கே நாராயண நடிக்கும் அருமை தம்பி உடப்பம்பட்டியை சேர்ந்த பி பெருமாள்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. இங்கே முருகனாக வேடந்தாங்கி நடிக்கும் அருமை தம்பி தமேந்திரன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை வழங்கி பெருமையை சேர்த்த விழா குழுவினர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
அதுலேயும்
இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ரெண்டு முறை வந்தாங்க, எப்படியாவது அந்த நாடகத்தை போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த வகையில் மகிழ்ச்சி. அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். முதல் முறையாக எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்குமே கரங்கூப்பி கேட்டுக்கொள்வோம். வணக்கம், நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. இனிதான துரம் ஞான இசை மேதையே
இனிதாக துறஞான இசை மேதையே
துயர்வான தவயோகியே,
துயரான
இனிதான துரம் ஞான, இனிதான துரம் ஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே. மனிதாபிமானத்தை கனிவான மகிழ்வோடு வரவேற்கும் மகரிஷியே.
கனிவான போதத்தை
மகரிஷியே இனிதான துரம் ஞான இனிதான துரம் ஞான இசை மேதையே.
முருகா,
நாரதரே, தாங்கள் எங்கெல்லாம் சென்று என்னவெல்லாம் கண்டீர் என்பது அடிவனுக்கு ரத்தன சுருக்கமாக எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
வரும் வழியில் வேள்விமலை சாலையில் தாங்களுக்காக ஒரு கனி கண்டு வந்தேன் முருகா.
கரடி பெருமை எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
கூறுகிறேன்.
மாங்கனிக்கும் கேட்டதாலி வங்கனிக்கும் இனி நிற்கும்
மாங்கனிக்கும் தேங்கதலி வந்திருக்கும் மேலே
பூக்கனியை கண்டு மனம் பூரித்தேன் ஐயா.
முருகா
அக்கனியை பொய்யாமல் சொல்வீர் முருகாயா.
இக்கணமே கொய்தலென்று முருகா.
மா வாழை பலா மூன்று நீர மேலான கனி முருகா.
சாக்கியம் என்ன முனியே,
முனிக
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு
மார்க்கத்தில் கந்த
சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தினஜனிகே, சுவை தரும் தேங்கனிகே, சுவை தரும் தேங்கனிகே.
முருகா,
நாரதரே,
அருமையான இசையமைப்பாளர்கள், மிக மிக சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தார்கள், அதனுடைய உரிமையாளருக்கும் இயக்குநருக்கும் மிகப்பெரிய நன்றி. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். அருமையான ஒளிபெருக்கி நிலையம், மிக சிறந்த ரசிக பெருமக்கள், நீங்கள் இனிமையாக மேலும் இனிமையாக பாடுவீர்கள் என்பது உலகம் அறிந்த விஷயம். இசைக்கலைஞர்களோடு ஒளிபெருக்கி நிலையத்தார்களோடு அனைத்து ரசிக பெருமக்களையும் நாங்கள் கானமலையிலே நனைய செய்ய வேண்டும் என்பதற்காக வள்ளியை பார்த்து வந்தேன், வேடுவராக செல்ல வேண்டும், மான்குட்டியை தேடி வந்தேன் என்று கூற வேண்டும். திருமணம் முடித்து எமக்கு திருக்காட்சியர் வேண்டும் முருகா.
தாங்கள் திருமணத்துக்கு வருவீரா?
கண்டிப்பாக வருவேன்.
மும்மாலை கொண்டு வருவேன். பாமாலை மாடி பூமாலை இரண்டு கையில் கொண்டு வருவேன் முருகா.
பாமாலை பாடி பூமாலோடு தங்களுக்கு என்னிடம் மட்டுமல்லாது இந்த உலக மக்களை போற்றும் எல்லோருக்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று திருமண நேரங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன்.
நன்றி முருகா.
வருகிறேன்.
திருமணத்துக்குண்டான ஏற்பாடுகளை நானும் செய்கிறேன். வா.